அன்பு நலம் சார்ந்த அன்பர்களே, திருச்சிற்றம்பலம். திருமுனைப்பாடி நாடு திருவாமூர் திருத்தலத்தில் சைவ சமயத்தில் அவதரித்த மருள் நீக்கியார் இறைவன் அருளாமையினால் சமண சமயம் புகுந்தார். அக்கா திலகவதி அம்மையார் திருவடி விண்ணப்பத்தால் மீண்டும் சைவ சமயத்திற்கு வந்தார். பொறாமை கொண்ட சமணர் திருநாவுக்கரசு நாயனாரை கொலைபுரிய எண்ணி நீற்றறையில் வைத்தும் பால் சோற்றில் நஞ்சு கலந்து கொடுத்தும் மத யானையை கொண்டு இடரச் செய்தும் இறுதியாக கல்லில் வைத்து கட்டி கடலில் இருந்தபோது திருத்தொண்டின் உரைப்பால் வென்று கல்லையே தெப்பமாக கொண்டு கரையேறிய திருப்பாதிரி புலியூர் என்கிற கடலூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அப்பர் திருக்குளம் என்று போற்றக்கூடிய கரையேறவிட்ட குப்பத்தில் தை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் பிப்ரவரி மாதம் ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள்ளாக சைவ சமய ஆதீனங்கள், அருட்குருநாதர், ஆன்றோர்கள், சான்றோர்கள், தமிழறிஞர்கள், சிவனடியார்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆகியோர் முன்னிலையில் திருநெறிய தீந்தமிழ் திருமுறைகள் ஓதி நான்கு கால வேள்வி வழிபாடுகள் நடைபெற்று திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற திருவருளும் குருவருளும் கூட்டியுள்ளது. தாங்கள் தங்கள் அருட்குழாத்தோடு எழுந்தருளி திருநாவுக்கரசு நாயனார் குருவருளுக்கு ஆளாகி மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வருக வருக என்று வரவேற்கின்றோம். இப்படிக்கு கோவை அரண்பணி அறக்கட்டளை மற்றும் கடலூர் ஊர் பொதுமக்கள். திருச்சிற்றம்பலம்.